விருது அழகாபுரம் புதூர் அஞ்சல் திரு சேலம் சிட்டிபாபு SN Chittibabu ஆன்மீக சொற்பொழிவாளர் ஐயா அவர்களுக்கு நம்முடைய சிறப்பு திருக்கரங்களால் சிறப்பு செய்யப்படுகிறது. எவ்வளவு வயதை கடந்தாலும் என்றும் இளமையாகவே திகழும் நம்முடைய சிட்டிஸ் பாபு ஐயா அவர்களை பெருமைப்படுத்துவதில் நம்முடைய அகில இந்திய தமிழ்ச் சங்கம் சிறப்பு கொள்கிறது. ஐயா அவர்களை தொடர்ந்து சிறந்த கவிஞர் விருது தாரமங்கலம் சேலம் மாவட்டம் கவிஞர் பே கார்த்திகேயன் எம்இ சிறந்த கவிஞர் விருது. சிறந்த கவிஞர் விருது எனது அருமை சகோதரன் எனது அன்பு நண்பன் கவிஞர் பே கார்த்திகேயன் எம்இ தாரமங்கலம் சேலம் மாவட்டம். இச்சிறு வயதில் கவி எழுதுவது பெரிது, கவி எழுதி கவிஞர் பட்டம் பெறுவது அதை விட பெரியது. ஒரு பலத்த கைத்தட்டல்கள் வழங்கலாம். தொடர்ந்து சிறந்த ஆசிரியர் விருது சேலம் மாவட்டம் கத்தேரி அரசு உயர்நிலைப்பள்ளி பட்டதாரி ஆசிரியை திருக்குறள் கோ பங்கஜம் அம்மா அவர்களை விழா மேடைக்கு வருக வருக என வரவேற்கிறேன்.